வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளார சூரிய பகவான் உள்ள வரார். தலைக்குள்ளார நெருப்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு எரிச்சலை கொடுக்கக்கூடியது. கண் உபாதைகள், பல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதனால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு கடகராசி என்கிற 10ஆம் இடத்துக்குள்ளே வருகிற கர்மஸ்தானாதிபதிக்குள்ளே வருவதனாலே கர்மம் என்கிற விஷயங்கள், தொழில் என்ற அடிப்படையிலே நிறைய வேலைகள் வந்து நிற்கும். இடப்பயிற்சிகள், இடமாற்றங்களை கொடுக்கக்கூடிய வேலைகள் வந்து நிற்பதனாலே எதற்கும் துணிந்து நாம் எதையும் செஞ்சிடணுன்ற சாதனைகளை கொண்டு வர வேண்டும். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனாலே பண வரவுக்கான வாய்ப்புகளையும் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய குருவினால் உங்களுக்கு தன லாபம் உண்டாகும். நாலாம் இடமான மண் மனை வாகன யோகம் கொண்ட மகர ராசியின் மேலே பார்வை விழுவதனாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். முக்கியமாக பழைய கட்டிடங்களை விற்று புதிய கட்டிடங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்களை கொண்டு வரும். பழைய காரை விற்று புதுசு வாங்கணுன்ற எண்ணங்களும் வரும். அதுபோல் கொடுத்த பலனை திருப்பி வாங்குவதற்கும் மருத்துவ செலவுகளை குறைத்து கொள்வதற்கும் இந்த மாதம் பயனுள்ள மாதமாக அமையும். அதனாலே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். இந்த மாதம் இனிய மாதமாக அமையட்டும்.